இல்ல எங்க ஐம்பது அறுபது பேர் என்ன நீ வர நீ
என்ன சொல்லுங்க? வாங்க பிரதர், நீங்க வாங்க பிரதர், என்னங்க பிரதர்?
நீ என்ன
இல்ல இல்ல நீங்க நீங்க வாங்க என்னங்க?
விரல் விட்டு என்ன?
போடாத. நீங்க வாங்க, எண்ணி பாருங்க, வாங்க வாங்க.
நீ என்ன
இல்ல காசு கொடுத்தெல்லாம் இங்க யாரையும் கூட்டிட்டு வரல, புரியுங்களா? காசு கொடுத்த கூட்டம் இல்ல இது. நீங்க வந்து எண்ணி பாருங்க, ஐம்பது பேருங்கிற.
ஐம்பது பேரா என்னப்பா என்னன்ற விரல் விட்டு என்ன?
யோ, கோயம்புத்தூர்ல இருந்து இருநூறு பேர் வந்திருக்கோம், புரியுதா?
அன்பார்லிமெண்ட்ரி.
வா அண்ணா வா.
ஆனா அவர் படிக்கலண்ணே, அவர் கணக்கு தெரியாதுண்ணே.
கோயம்புத்தூர்ல இருந்து இருநூறு பேருப்பா. கோயம்புத்தூர்ல இருந்து இருநூறு பேர் புரியுது?
யாரும் காசு கொடுத்து வந்தவங்க இல்ல.
ஐம்பது பேருங்கிற.
தனியாளா சார், தனியாளா மக்கள் பிரச்சனைகளுக்காக இந்த ஜிஎஸ்டிக்கு எதிராக நீங்க போராடிட்டு இருக்கிறீங்க. சினிமா துறையை சார்ந்த ஒருவர் நீங்க. ஆனா வந்து சினிமா துறையில நடிகர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராகவும் தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவராகவும் இருக்கிற விஷால் மக்கள், அதாவது அரசு, மத்திய அரசு விதிக்கின்ற வரி வரி விதிப்பை வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் அப்படின்னு ஒரு கருத்தை வைக்கிறாரு.
அது அவரோட கருத்துங்க. விஷால் சொன்னார்னா அது அவர் தனிப்பட்ட கருத்து. ஒரு தனிப்பட்ட முறையில் ஐம்பது பேர் என்ன சொல்லுங்க, நான் என்றேன் சார் ஒன் பை ஒன்னு. இது என்ன என்ன இவர் என்ன பள்ளிக்கூடத்து ஆசிரியரா? இவர்கிட்ட உள்ளே ஏறியான்னு கணக்கு கொடுக்கறதுக்கு நான் லட்சோப லட்சமான தொண்டர்களையும் நான் பேசணும்னா? யோ நானா துணிச்சலா பேசுறையா? கேள்வி கேட்ட நீ என்ன பார்ப்போம்?
சார் இல்ல, நீங்க மக்களை திரட்டி இருக்கீங்க, அதே மாதிரி
மக்களை திரட்டுன்னு சொல்லையா, என்னோட அபிமானிகளை தொண்டர்களை திரட்டிருக்க, அவ்வளவுதான். யோ, நான் கோட்டை கொடுக்கலையா, இது கோட்டுக்கா வந்த கூட்டம் இல்ல, என் மேட்டுக்கா வந்த கூட்டம், இது பிரியாணிக்கு வந்த கூட்டம் இல்ல, என்கிட்ட பிரியப்பட்டு வந்த கூட்டம்.
காசு கொடுத்து வந்த கூட்டம் இல்லைன்னு சொல்லுங்க.
இப்ப கேள்வி கேட்ட ஆளு நிக்க சொல்லு, அங்க இல்ல தில்லு இருந்தா டி ராஜேந்திர போட்டு சொல்லு. ஆ ஓடாத
இது பொதுக்கூட்டம் இல்ல, இது வந்து கட்சி நிர்வாகிகள்,
நீ இது பாரு. ஹலோ, இதெல்லாம் டிஆர்லாம் இது தானே சலசல. எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல இருந்து போராடுறவன், கலைஞர் ஆட்சி காலத்துல போராடினவன், அம்மாவோட ஆட்சி காலத்துல போராடினவன்.
காசு கொடுத்து வந்த கூட்டம் இல்லைங்க சார்.
கட்சி நிர்வாகிகள் வந்திருக்கிறீங்க, பொதுமக்கள் இல்ல.
சும்மா இருங்க சார். ஓகே,
சார் அவர் இங்க பாருங்க சார், அவர் கேட்கிற கேள்வியே வந்து சரியில்லை.
அவரும் இல்லை ஒரே இரு
கேட்ட கேள்வியே சரியில்லை.
ஆ இரியா இரியா. ஆக அதாவது ஒன்னே ஒன்று மட்டும் கடைசியா சொல்றேன். இன்னைக்கு அதிமுக ஆட்சியை எதிர்த்து சில பேர் ஏன் பேசுறாங்க? யாரு வேணாலும் அதிமுக ஆட்சியை எதிர்த்து பேசிட்டோம். ஏன் பேசுறாங்க? பேஸ்மெண்ட் வீக்கு, பில்டிங் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் பேஸ்மெண்ட் வீக்கு, அதனால பேசுறாங்க. அண்ணா திமுக இதை தெரிஞ்சுக்கணும். அண்ணா திமுக ஆட்சியில அந்த அம்மா அண்ணா திமுக பொதுச் செயலாளர் மட்டும் ஆகட்டும், முதலமைச்சர் ஆவேணான்னு நான் சொன்னேன். சொன்னபடி இருந்திருந்தாங்கன்னா அம்மா இருந்திருப்பாங்க குழு குழு அறையில, இருந்துக்கிட மாட்டாங்க சிறையில. இன்னைக்கு லட்சிய திமுக போன்ற போர்வாலாம் இருந்திருக்கும் அண்ணா திமுக கூட்டணிங்கிற உரையில. அதனால நீங்கெல்லாம் உங்களை தாண்டி இவ்வளவு போராட்டத்தை சந்திச்சு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுக்கு ஒன்றும் பலத்த போலீஸ் பாதுகாப்போட இதோட வரல. நின்று பதில் சொல்றையா உங்களுக்கு. அதான் போலிக்கு பொன்னாடை போத்துவீங்க, போலிக்கு பொன்னாடை போத்துவீங்க, பூமாலை போடுவீங்க, உண்மையை ஓரம் கட்டிங்க. உண்மையான மாவீரனா? ஏன்னா நான் தமிழன், தமிழ்நாட்டில் பிறந்துட்டேன். ஏன்னா அன்று தொட்டு போராடுறோம்ல, எங்களெல்லாம் உங்களுக்கு கண்ணு தெரியாது.
அம்மாவையே எதிர்த்து நின்றவருங்க அவரு.
ஓ முதல்ல ஒன்று சொல்லட்டுமா? நான் சந்திக்காத தேர்தலா ஒன்று கேட்குறேன். கள்ளக்குறிச்சி தேர்தலில் நின்ன உடனே இந்த கேள்வி கேட்டதுக்காக சொல்றேன். கள்ளக்குறிச்சி தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் போய் நின்னேன். ராஜ் டிவியில் போடுறாங்க டி ராஜேந்தர் தான் ஏன் கள்ளக்குறிச்சியில் ஜெயிப்பார்னு. ரெண்டு மாலை பத்திரிகையில் எழுதுறாங்க டி ராஜேந்தர் தான் ஜெயிப்பார்னு. ஆனா அங்க எந்திர வாக்குப்பதிவில் என்ன தோக்கடிக்க பண்ண சதி. எந்திர வாக்குப்பதிவு அன்னைக்கு ஏத்து போறேன்னையா. இது எந்திர வாக்குப்பதிவா, தந்திர வாக்குப்பதிவா, மூடு மந்திர வாக்குப்பதிவான்னு இப்பவும் சொல்றேன். எந்திர வாக்குப்பதிவு இந்தியாவுக்கு கூடாது, அது அறவே நீக்கப்பட வேண்டும். நீ நீ பேலட் பேப்பர்ல வாக்குச்சீட்டு கொண்டாட சொல்லுங்க. தேர்தலை சந்திக்கிறோமா இல்லையா? Wait and see.
ஜிஎஸ்டிக்காக முதல்ல
இல்ல நான் அது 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 இருந்தா தான் சந்திப்பேன்னு சொல்ல, தேர்தலை சந்திக்கிறோமா இல்லையான்னு பொறுத்திருந்து பாருங்க.
ஜிஎஸ்டிக்காக முதல்ல நீங்க குரல் கொடுத்தீங்க, உங்களை தொடர்ந்து கமல் குரல் கொடுத்தான்னு சொன்னீங்க. அவரு நேற்று ட்விட்டர்ல அரசியல் ஒரு ஒரு சூசகமா தெரிவிச்சிருக்காரு. அவர் இல்ல ட்விட்டர்ல பதிவு பண்ணிருக்காரு.
வந்த பிறகு பேசுங்க. வந்த ட்விட்டர்ல பேசுற வேற, நான் ரோட்ல நின்னு பேசுறேன், நான் மக்கள்கிட்ட நின்னு பேசுறேன். நான் ஊட்டியில இருந்தா போட்டுக்கலாம் சொட்டரு, யார் வேணா. நான் நான் ட்விட்டர்ல நின்னு பேசுறேன், நான் மக்கள்கிட்ட நின்னு பேசுறேன். ஆ
ட்விட்டர்ல நீங்க கூட பேசலாம்.
ஆ ஆ அதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். நான் நான் மயிலாடுதுறையை சேர்ந்தவன். என் ஊருக்கு பக்கத்து ஊரு கதிராமங்கலம். ரத்தமெல்லாம் கொதிக்குது. தமிழே அதுக்கு தான் சொன்னேன், வாய்க்கு வந்ததெல்லாம் தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணனும் இவங்க இப்படி பேசுற வரைக்கும் பாரதிய ஜனதா ஒழிக்கிறதுக்கு யாருமே வேணாம். இவங்க ரெண்டு பேரே தமிழ்நாட்டுக்கு போறோம்.
உண்மை உண்மை தவிர இந்த மேடையில் வேற எதையும் பேச மாட்டேன். பிக் பாஸ் பைத்தியக்கார மாதிரி இருக்கு தமிழ்நாடு. அரசாங்கம் ரோடு போடணும், யாரையோ போட விட்டு போட்டு நீ பணம் கட்டிட்டே இருந்தா அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு இந்த அரசாங்கம் என்ன பண்றீங்க? மாநில அரசுக்கு இப்ப உரிமையா இல்ல. மாநில அரசு எதுக்கு இருக்குதுன்னே தெரியல. டாஸ்மாக் சரக்கு மற்றும் சேவை வரி தானே இது. அவன் சரக்குக்கு ஒத்த பைசா கிடையாது. ஆயிரக்கணக்கான கோடிக்கு ஒத்த பைசா ஜிஎஸ்டி கிடையாது.